srm கல்லூரியில் Agaram அமைப்பு வழியாக படிக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். என் பெயர் விக்கிங்க. ஒரு சின்னதா Tamil Pokkisham அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் வச்சு நடத்திட்டு இருக்கேன். இந்த மாதிரி நேரத்துல தான் உங்க நண்பர்களிடையே இருக்கும் ஒரு நண்பன் எனக்கு நண்பனாக மாறினான். அவன் வழியாகத்தான் இந்த srm கல்லூரியில் இந்த மாதிரி Agaram அமைப்பை சேர்ந்த மாணவர்கள் அவாஸ்ட் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் நடத்துறாங்க. அந்த ப்ரோக்ராம்ல நிறைய யங்ஸ்டர்ஸ், நிறைய மாணவர்கள் அவங்களுடைய திறமையை காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி எனக்கு கிடைச்சது. இந்த செய்தி அது கிடைச்ச உடனே நான் கேட்டேன், எல்லாருமே பங்கு பெறுகிறார்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல நான் கொஞ்சம் பேர் பங்கு பெறுறாங்க, கொஞ்சம் பேர் பங்கு பெறவில்லை அப்படின்னு சொல்லும் போதுதான் எனக்குள்ள ஏற்பட்ட அந்த ஒரு ஏமாற்றம் உங்களுக்கும் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு டவுட்ல தான் இதை நான் ஸ்பீச் கொடுக்குறேன். என்ன ஸ்பீச் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வாழ்க்கையில என்னை பொறுத்த வரைக்கும் இரண்டே இரண்டு தோல்வியாளர்கள் தான். ஒரு தோல்வியாளர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனக்கு கிடைத்த சூழ்நிலையை பயன்படுத்தி கொள்ள முடியாத ஒரு நபர் தான் உண்மையான தோல்வியாளர் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு தோல்வியாளர் பிளஸ் முட்டாள் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு இந்த வெற்றி கிடைக்கும், அதற்கான சூழ்நிலையை நானே உருவாக்கி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத யார் ஐடென்டிஃபை பண்ணலையோ, யார் அதை அவதானிக்கலையோ அவங்க தான் அடுத்த ஒரு தோல்வியாளர் அப்படின்னு சொல்லலாம். இந்த இரண்டு கேட்டகரியில நீங்க இருக்காதீங்க. உங்களுக்கு இப்போ ஒரு சூழ்நிலை கிடைச்சிருக்கு, அப்படியே கிடைக்கலனாலும் நீங்களே அந்த சூழ்நிலையை உருவாக்கி கொள்ளும் பக்குவத்தில் இருக்கிறீர்கள். நீங்களாம் நல்ல மார்க் எடுத்து ரொம்ப பிரைட் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற பேர் எடுத்தவங்க. உங்கள்கிட்ட நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். அந்த கேள்வி என்னன்னா, பத்து பன்னெண்டு முடிக்கும் போது அடுத்ததா இந்த மாதிரி காலேஜ்ல வந்து சேரும் போதோ இல்லாட்டி பன்னெண்டுல வந்து சேரும் போதோ, ஸோ போன வருஷம் கொஞ்சம் கூட கஷ்டப்பட்டு படிச்சிருந்தா இத்தனை மார்க் நம்ம கூடுதலா எடுத்திருப்போமோ அப்படிங்கிற ஒரு டவுட் உங்க மனசுல வந்திருக்கும். ஸோ கடந்த காலத்தை நினைத்து உங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் வீணாக்கி கொண்டிருக்கிறீர்கள். இன்னைக்கு நீங்க நடக்கிறது, இன்னைக்கு நீங்க பாக்குறது நாளைக்கு உங்களுடைய ஹிஸ்டரியாக மாறப்போகிறது. சோ திறமை அப்படிங்கிறது உங்களுக்குள்ள நிறையவே இருக்கு, அதுல எந்த டவுட்டும் வேண்டாம். ஆனா ஸ்டேஜுக்கு முன்னாடி நான் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவேன், அதுதான் உங்ககிட்ட இருக்கிற மிகப்பெரிய கேள்வி. அந்த கேள்வி வருவதற்கான மிகப்பெரிய ஒரு சூழ்நிலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க மனசுல இருக்கிற இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸ்டேஜுக்கு முன்னாடி போய் என்னையால எதுவும் பெர்ஃபார்ம் பண்ண முடியலன்னா யாராவது சிரிச்சிருவாங்களா, இல்லாட்டி என்னையால சரிவர செய்ய முடியாதா, அவன் மிகப்பெரிய பணக்காரன், அவங்க வீட்டுல எல்லாம் நிறைய சொல்லிக் கொடுக்கறதுக்கெல்லாம் ஆட்கள் இருக்காங்க, அவங்களுக்கு நிறைய டைம் இருக்கு, அவங்கெல்லாம் இதை ரிஹர்சல் பண்ணியிருப்பாங்க, ஆனா என்னால் அது முடியாதே, இந்த மாதிரியான இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உங்க மனசுலயும் இருப்பதற்கான நிறைய சான்சஸ் இருக்கு. அதை தூக்கி தூர போடுங்க. நீங்க உங்களை எப்படி தெரியுமா நினைச்சிட்டு இருக்கீங்க, யாரோ வந்து இந்த மாதிரி குப்பையை கொட்டுற ஒரு குப்பை தொட்டியா உங்களை நீங்களே நினைச்சிட்டு இருக்கீங்க. அப்படியே நீங்க நினைச்சாலும் இந்த குப்பை தொட்டி அப்படின்னு சொல்லும்போது ஐயோ சீன்னு சொல்லி எல்லாருமே தள்ளி போயிட்டே இருப்பாங்க. அந்த குப்பை தொட்டியை ஒரு நாள் முழுவதும் நீங்க கண்காணிச்சு பாருங்க. அந்த குப்பை தொட்டிக்கு ரெண்டு மூணு நாய் வரும், அதுக்கு தேவையான உணவு அந்த குப்பை தொட்டிலிருந்து கிடைக்கும். அதே மாதிரி பத்து பன்னெண்டு காக்கா வரும், அதுக்கு தேவையான உணவும் இந்த குப்பை தொட்டிலிருந்து கிடைக்கும். சரி, விலங்குகளுக்கு தான் இது உபயோகப்படுதா, மனிதர்களுக்கு இது உபயோகமா இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, மறுபடி மனிதர்கள் வருவாங்க. பழைய பேப்பர் பெருக்கிறவங்க இல்லாட்டி பழைய இரும்பு பெருக்கிறவங்க, அந்த மாதிரி இடத்துல இருந்து இந்த மாதிரி இரும்பு பேப்பர்லாம் எடுத்துட்டு போய் அவங்க வித்து காசு பார்த்து இந்த குப்பை தொட்டியை ஒரு மூலதனமா பயன்படுத்துவாங்க.
யாருக்குமே உபயோகம் இல்லை அப்படின்னு சொன்ன அந்த குப்பை தொட்டியே இவ்வளோ பேருக்கு உபயோகமா இருக்கும்போது இளமை இருக்கு, திறமை இருக்கு, நம்பிக்கை இருக்கு. இப்படிப்பட்ட உங்களால் என்ன செய்ய முடியாது? இந்த கேள்வியை நீங்க உங்க மனசுலயே நல்லா கேட்டாலே உங்களுக்குள்ள ஒரு புது தெம்பு வரும். வாழ்ந்தவன் வீழக்கூடாது, ஆனா வீழ்ந்தவன் வாழ வேண்டும் அப்படின்னு நான் சொல்லுவேன். நம்மளாம் இந்த நடுத்தர வர்க்கம் இல்லாட்டி ஏழை வர்க்கத்தை சேர்ந்த மாணவர்கள். நமக்கு உதவுறதுக்கு யாருமே கிடையாது. ஆனா வெற்றி எங்க இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதை வந்து இந்த வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை. இந்த மாதிரி நேரத்துல அந்த வெற்றியை தேடி நீங்க போகணும். அதுக்காக உங்களுக்கு கிடைக்கிற இந்த மாதிரியான சூழ்நிலைகளை, இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்களை, இந்த மாதிரி ஸ்டேஜஸ்களை நீங்க நல்லபடியா பயன்படுத்தணும். உங்களுடைய ஒரு வெற்றி உங்களுடைய வெற்றி மட்டுமே கிடையாது. உங்களுடைய சித்தப்பா பையனுக்கு வெற்றியா இருக்கும், உங்களுடைய பெரியப்பா பையனுக்கு வெற்றியா இருக்கும், உங்களுடைய சித்தி பையனுக்கு வெற்றியா இருக்கும், இல்லாட்டி உங்களுடைய தம்பி தங்கைகளின் வெற்றியாக இருக்கும். இப்படி உங்களுடைய வெற்றியை மையப்படுத்தி நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க வெற்றி பெறுவதற்காக. சோ இந்த உலகத்துல நீங்க ஜெயிச்சு காணிக்கணும், நம்மளால முடியும் அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு நீங்க சொல்லி காண்பிக்கணும். ஒரு படத்துல இருந்த ஒரு டயலாக் தான், நான் ஜெயிச்சிருவேன் நான் ஜெயிச்சிருவேன்னு நினைச்சா மட்டும் போதாது, சொன்னா மட்டும் போதாது. அப்படியே சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. நீங்க ஜெயித்த பிறகு நான் இதுக்காகத்தான் ஜெயித்தேன் அப்படின்னு சொல்லும் போதுதான் இந்த உலகம் உங்களை திரும்பி பார்க்கும். அதே மாதிரியான ஒரு வெற்றி உங்களுக்கும் கிடைக்க வேண்டும். ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும்னா சில விதமான கதைகள் உங்க மனசுல எப்பவுமே ஆழமா பதியணும். அதே மாதிரி ஒரு கதையை நான் சொல்லிக்கிற விரும்புறேன். அது என்ன கதை அப்படின்னா, ஒரு பீச்சுக்கு ஒரு குழந்தை போயிருக்கு. அந்த பீச்ல ஒருவர் பலூனை வித்துட்டே இருந்திருக்காரு. அந்த பலூன் அப்படிங்கிறது கலர் கலரா சின்ன சைஸ் பெரிய சைஸாவே இருந்திருக்கு. இந்த குழந்தை அந்த மாதிரி பலூன் கார்ட்ட போய் கேட்டிருக்காங்க, எனக்கு இந்த இதுல இருந்து ஒரு பலூன் வேணும், ஆனா எந்த பலூன் கூடுதலா இப்படி உயரத்துல பறக்கும் அந்த பலூன் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அந்த கடைக்காரர்கிட்ட கேட்கும்போது அந்த கடைக்காரர் சொல்லியிருக்காராம், நீ இந்த வண்ணங்களை பார்த்துட்டு இருக்க, இல்லாட்டி சிவப்பு மஞ்சள் இந்த மாதிரி வெள்ளை இந்த மாதிரி வண்ணங்களை பார்த்துட்டு இருக்க, கலர்ல எதுவுமே கிடையாதுப்பா, அதுக்குள்ள காத்து அப்படின்னு ஒண்ணு இருக்கு, எவ்வளவு தூரம் காத்து அதிகமா இருக்கோ அந்த பலூன் தான் அதிக உயரத்தில் பறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தாங்க srm கல்லூரி அப்படின்னு சொல்லும்போது வடநாட்டவர்கள் இருப்பார்கள், வெளிநாட்டவர்கள் இருப்பார்கள், தமிழகத்தை சேர்ந்தவர்கள் இருப்பார்கள். நீங்க அவங்க கூட கம்பேர் பண்ணிட்டு, இல்லாட்டி அவங்க கருப்பா இருப்பாங்க, வெள்ளையா இருப்பாங்க, அவங்க நிறைய பணக்காரர்களாக இருப்பாங்க, எல்லாம் தெரிந்தவர்களாக இருப்பாங்க. இந்த நேரத்துல நீங்க நினைக்கிறது என்ன, இப்படிப்பட்டவன் தான் உயர்ந்து போவான், இப்படிப்பட்டவன் தாழ்ந்து போவான் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா கிடையாது. எல்லாருமே பலூன்கள் தான். உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு பாருங்க, அதுதான் காற்று. அந்த காற்று தான் உங்களை எந்த அளவுக்கு உயரத்துக்கு கொண்டு செல்லணும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது. சோ உங்க நம்பிக்கையை நீங்க கேள்வி கேளுங்க. என்னையால ஏன் இந்த ஸ்டேஜ்ல வந்து பெர்ஃபார்ம் பண்ண முடியாது அப்படிங்கிற கேள்வியை நீங்க கேட்கும்போது, இந்த ஸ்டேஜ்ல நான் பெர்ஃபார்ம் பண்ணியே ஆக வேண்டும், அது எனக்காக கிடையாது, என்னுடைய தலைமுறைக்காக, என்னுடைய தம்பி தங்கைகளுக்காக நான் ஜெயித்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள் வரும். அந்த எண்ணத்தை பார்ப்பதற்கு நான் ரொம்பவே ஆவலா இருக்கேன் அப்படின்னு சொல்லலாங்க. கண்டிப்பா முடிஞ்சா srm பல்கலைக்கழகத்துக்கு உங்களுடைய பதினாறாவது நாளில் வருவேன் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஸோ உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் என்ன, யாரெல்லாம் எந்த மாதிரியான இந்த மாதிரி ட்ராஃபி வின் பண்ணியிருக்கீங்க, இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப ஆசையா இருக்கு.
நீங்க ஒவ்வொரு மனிதனும் யோசிக்க வேண்டிய சில விஷயங்கள், உங்களுடைய மனதில் நீங்கள் குப்பை தொட்டியாக இருந்தால் அந்த குப்பை தொட்டி எத்தனை பேருக்கு நன்மை அளிக்கிறது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அந்த பலூன் எவ்வளவு தூரம் பறக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய நம்பிக்கை தான் தீர்மானிக்கும் என்பதையும் மறந்து விடாதீர்கள். கண்டிப்பா உங்களாலையும் ஜெயிக்க முடியும். அப்படி நீங்க ஜெயிப்பதை பார்ப்பதற்காக ஒரு அண்ணனாக நான் காத்து கொண்டிருக்கிறேன். எல்லா மாணவர்களுக்கும் என்னுடைய மிகப்பெரிய வாழ்த்துக்கள். நன்றி.